அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் 2024 நாலாம் ஆண்டு படித்து 2025 அஞ்சாம் ஆண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்குரிய ஸ்காலர்ஷிப் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதுக்குரிய டைம் டேபிள் டீட்டெயில்ஸ் நான் பக்கத்தில் போட்டிருக்கிறேன். விரும்பினாக்கள் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி தருவேன். இந்த கேள்வியை நீங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி நான் உங்களுக்கு இந்த கேள்வி முடிய இன்னொரு கேள்வி போர்டில் எழுதி விடுவேன். நீங்கள் அதுக்குரிய விடையை வந்து கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. நான் அதுக்குரிய செய்கை வழி எப்படின்றத வந்து அடுத்த ஒரு காணொலியில உங்களுக்கு பதிவிடுவேன். ஓகே பிள்ளைகள், இந்த கேள்விக்கு போவோம். இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். 20 வினாக்களை கொண்ட ஒரு வினாத்தாளில் ஒரு வினாவுக்கு சரியாக விடையளித்தால் 5 புள்ளிகளும், ஒரு வினாவுக்கு சரியாக விடையளித்தால் 5 புள்ளிகள் வழங்கப்படும். பிழையாக விடையளித்தால் ஒரு புள்ளி கழிக்கப்படும். ஒரு மாணவன் 64 புள்ளிகளை பெற்றாராயின் அவன் சரியாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை யாது? சரியா பிள்ளைகள், இப்ப 64 புள்ளி அவர் பெற்றிருக்காராம். ஒரு வினாக்கு சரியா விடையளித்தால் 5 புள்ளி வழங்கப்படுமாம். அப்ப மொத்தம் எத்தனை புள்ளி வரும்ன்றதை கண்டுபிடிக்கணும். 20 கேள்வி, அப்ப 20 ஒன்றுக்கு 5 மார்க்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. அப்ப 5ஆல பெருக்கினா 20, 5ஆல பெருக்கினா 100. மொத்தம் எத்தனை புள்ளி கிடைக்கும் பிள்ளைகள்? 100 புள்ளி கிடைக்கும். இந்த 100ல இவர் 64 புள்ளி தான் பெற்றிருக்கார். அப்ப எத்தனை புள்ளி இல்லை என்றதை கண்டுபிடிப்போம். அப்ப 100 மார்க்ஸ்ல இருந்து பிள்ளைகள் 64 கழிப்போம். பூஜ்ஜியத்துல 4 போகாது, கடன் இங்க எடுத்துக்கொண்டு வந்தா 10,000, 10ல 4 போனால் 6, இது 9 போடும், 9 6 போனா 3. அப்ப பிள்ளைகள் 36 புள்ளிகள் இவருக்கு கிடைக்கல. அப்ப 36 புள்ளிகள் இல்லாம போனதுக்கு ரீசன் என்னவா இருந்திருக்கும்? இவர் வந்து பிழையா செய்தால் ஒரு புள்ளி அவருக்கு கிடைச்சிருக்காது. அது நேரம் அந்த பேப்பருக்குரிய அந்த வினாவுக்குரிய 5 புள்ளியும் கிடைச்சிருக்காது. அப்ப அந்த வினாவுக்கு 5 புள்ளி கிடைக்காது. அதே நேரம் ஒரு கேள்வி பிழை என்றால் ஒரு புள்ளி அங்க கழிபட்டிருக்கு. மொத்தமா சேர்த்து ஒரு பிழை என்றால் அங்க 6 புள்ளி கழிச்சிருக்கணும். அப்ப இங்க 36 புள்ளி கழிச்சிருக்கிறபடியால 36 நாங்கள் அந்த 6 ஆல வகுத்தால் 6 6 36, மிகுதி 0. அப்ப அவருக்கு எத்தனை பிழை வந்திருக்கும்? 6 பிழை வந்திருக்கும். கேட்ட கேள்வி சரியாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை யாது? அப்ப மொத்தம் 20 கேள்வி, அதுல வந்து 6 பிழையா விடையளிச்சா இருந்தால் 20ல 6 போனால் 14 கேள்வி விட சரியாக எழுதியிருப்பேன். ஓகே பிள்ளைகள், இவ்வாறு இந்த கேள்விக்குரிய விடையை நாங்கள் எழுதிக் கொள்ளலாம். இதே மாதிரி சின்ன ஒரு வித்தியாசப்படுத்தி இன்னொரு கேள்வி வருவேன். அதுக்குரிய விடையை நீங்க கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. அதுக்குரிய காணொலி வடிவம் நான் அடுத்த காணொலியில பதிவிடுகிறேன். ஓகே பிள்ளைகள், பாய், தொடர்ச்சியாக சந்திப்போம்.